அஸ்ஸலாமு அலைக்கும்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நன்று நிலவுகிறது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை திருமறை குரான் வசனங்களின் மூலமாகவும் நபிமொழிகளின் மூலமாகவும் பல்வேறு இடங்களிலே நமக்கு சொல்லிக்காட்டி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை சிறப்பிற்குரியதாக, சொர்க்கத்திற்குரியதாக இருக்கும். மறுமை வாழ்க்கையை இலக்காக பயணிக்கக்கூடிய நாம் இங்கு வாழக்கூடிய வாழ்க்கையை நாம் வீணடித்து விடக் கூடாது. பிதஅத்தான காரியங்களையும் சிறுக்கான காரியங்களையும் செய்து நாம் செய்யக்கூடிய அமல்களை சிதைத்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய அமல்கள், வணக்க வழிபாடுகள் நாளை மறுமையில் நன்மைக்குரியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் எந்த ஒரு கலப்படமும் இருந்துவிடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு சொல்லி காட்டினார்களோ அதை அப்படியே நாம் செய்தால் மாத்திரம்தான் நாளை அதற்குரிய நன்மையை, முழுமையான நன்மையை நம்மால் பெற முடியும். கொஞ்சம் திருமறை குரானிலிருந்து எடுத்துக்கொள்வோம், இன்னும் கொஞ்சம் நபிமொழிகளிலிருந்து எடுத்துக்கொள்வோம், இன்னும் கொஞ்சம் மனிதர்களுடைய கருத்து, அறிஞர்களுடைய கருத்து, முன்னோர்கள் மூதாதையர்கள் சொன்ன வழிமுறை என்று எடுத்துக்கொள்வோம் என்று ஒரு காரியத்தை நாம் செய்தோம் என்று சொன்னால் அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நாம் நன்மையை பெற முடியுமா என்று பார்த்தால் பெற முடியாது.
நபித்தோழர்களை கொஞ்சம் நாம் சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு முழுக்க முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை மாத்திரம்தான் செய்வார்கள். அதிலே அவர்கள் கூட்டவும் மாட்டார்கள், குறைக்கவும் மாட்டார்கள். ஒரு நாள் ஒரு சஹாபி அல்லாஹின் தூதரிடத்திலே வந்து கேட்கிறாங்க, அல்லாஹின் தூதரே, நான் இலகுவாக சொர்க்கத்துல நுழையணும், நான் என்னென்ன காரியத்தை செய்யணும் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹின் தூதர் அவர்கள் சில கடமையான காரியங்களை, வணக்க வழிபாடுகளை அவர்களுக்கு சொல்லியும் காட்டினார்கள். நீங்க தொழுவுங்க, நோன்பு வையுங்க, சக்காத்து கொடுங்க, தான தர்மம் செய்யுங்க என்று பல்வேறு வணக்க வழிபாடுகள் அந்த தோழருக்கு சொல்லப்படுகிறது. உடனே அந்த தோழர் மறுபடியும் அல்லாஹின் தூதரிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹின் தூதரே, இதை மாத்திரம் நான் கடைபிடித்து நாளை மறுமையிலே நான் சொர்க்கத்திற்குரியவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய அமல்களை நான் அமைத்துக் கொள்வேன் என்று நபி அவர்களிடத்திலே சொல்லிவிட்டு சென்ற செய்தியை நாம் பார்க்கலாம். நபி தோழர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், சமீனா வாத்தவுனா, ரசுல்லா என்ன சொல்லுவாங்களோ அதை மாத்திரம்தான் அவர்கள் செய்வார்கள். நான் அதிலே கூட்ட வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும் என்ற சிந்தனை என் மூலமாக, என்னுடைய தனிப்பட்ட மனிதனுடைய மூலமாக வராது. ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அதை மாத்திரம்தான் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி நபித்தோழர்கள் ஜானுக்குச்சான் இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். பல்வேறு நபித்தோழர்களுடைய வரலாறு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்மை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு வணக்க வழிபாடு நமக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால் அதிலே முன்னோர்கள் மூதாதையர்கள் என்று சொல்லி நாம உருவாக்கி கொள்கிறோம். குரான்ல தெளிவாக இருக்கிறது, ஹதீசுகளிலே தெளிவாக இருக்கிறது, அதை மாத்திரம் நீங்கள் செய்யுங்கள், அதற்குத்தான் அல்லாஹ் கூலியை தருவான், நன்மை தருவான் என்று சொல்லப்பட்டாலும் கூட, ஹதீசுகளுடைய நம்பரை வைத்து சொல்லப்பட்டாலும் கூட அதை செவிழ்தாழ்த்தி கேட்காதவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்துல நோன்பு வைங்கன்னு சொல்லி காட்டினாங்க. இரவு நின்று வணங்குங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். எத்தனை ரக்காத்து தொழுக வேண்டும் என்ற ரக்காத்துகளை கணக்கிட்டு சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு சிலர்கள் எப்படி தொழுகிறார்கள்? அந்த இரவு தொழுகைகளை கூட ரசூல்லா எப்படி தொழுத காட்டினாங்களோ அப்படி எங்களுக்கு தேவையில்லை, முன்னோர்கள் தொழுதாங்கல்ல 20 பிளஸ் வித்தரோடு சேர்த்து அவர்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் வருடம் வருடமாக எங்களுடைய தலைமுறையினர்கள் இப்படிதான் தொழுது வந்திருக்கிறாங்க, எனவே அதை நாங்கள் கடைபிடிச்சிட்டு போறோம். குரானை எடுத்து ஓரம் கட்டு, ஹதீஸை எடுத்து ஓரம் கட்டு, எங்களுடைய முகல்லாக்கள், ஜமாத்தார்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள் எப்படி தொழுதாங்களோ அதையே நாங்க அப்படியே தொழுதுட்டு போறோம் என்று இன்றைய காலம் வரைக்கும் தொழுது கொண்டிருக்கிறோமே, இதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்குமா என்று பார்த்தால் கிடைக்காது.
நாம் யாரை பின்பற்றுகிறோம்? நம்முடைய கலிமா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன், வணங்குவதற்கு தகுதி படைத்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏகத்துவ கலிமாவை முழங்கி இருக்கிறோம். முகம்மது ரசூலுல்லாஹ் அதற்கு அடுத்தபடியாக நான் இந்த உலகத்திலே ஒரு மனிதனை பின்பற்றுவேன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் அங்கீகாரத்தையும் தான் நான் இந்த உலகத்திலே பின்பற்றுவேன். பின்பற்றுவதற்கு தகுதியானவராக அல்லாஹின் தூதர் அவர்கள்தான் இருக்கிறார்கள் என்பதை வாயளவில் கலிமாவின் மூலமாக சொல்லி இருக்கக்கூடிய நாம் நடைமுறையில் அதை நாம் செயல்படுத்துகிறோமா என்பதைத்தான் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் பயணம் போனாங்க. பல்வேறு அற்புதங்களை அல்லாஹின் தூதர் அவர்கள் கண்டார்கள். நாம் தொழுகக்கூடிய ஐவேளை தொழுகை அங்குதான் கடமையாக்கப்பட்டது. அதனுடைய அற்புதங்களை, அதனுடைய நிகழ்வுகளை அல்லாஹின் தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்லி காட்டினாங்க. எல்லோரும் ஈமான் கொண்டார்கள். மிஃராஜ் பயணம் என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று அற்புதம் என்பதை எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இது வரலாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி வேறு ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இந்த மிஃராஜ் பயணத்தை வைத்து நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும், நீங்கள் இரவு தொழுகைகளை தொழுக வேண்டும் என்று எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய சில முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? உடனே மிஃராஜ் பயணம் என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதம், மிகப்பெரிய வரலாற்று சான்றாக இருக்கிறது, எனவே நான் மிஃராஜி நோன்பு நோக்க போறேன், அதற்காக இரவு தொழுகை தொழுக போறேன் என்று அதிகப்படியாக செய்து கொண்டிருக்கிறார்களே, இது இறைவனுடைய பார்வையில் எவ்வாறு இறைவன் எடுத்துக்கொள்வான்? என்னுடைய சட்டத்தை மீறி அவர்கள் செய்கிறார்கள், இவர்களுக்கு தண்டனை என்று எடுத்துக்கொள்வானா? அல்லது நான் சொன்னதற்கு மீறி வரம்பு மீறி அவர்கள் கூடுதலாகத்தான் செய்கிறார்கள் என்று அதற்கு நன்மை தருவானா என்று பார்த்தால் இறைவனுடைய பார்வையில் அது நன்மையாக கருதப்படாது. நான் என்ன சொன்னனோ, இறைவனுடைய சட்டம் என்ன, நான் எதை வணக்கம் என்று சொல்லி காட்டினேனோ அதை மாத்திரம்தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதிலே நீங்கள் கூடுதல் செய்வது குறைப்பது உங்களுக்கான அதிகாரம் இல்லை என்பதைத்தான் பல்வேறு ஹதீசுகளின் மூலமாக, திருமறை குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டாலும் மிஃராஜ் வரலாற்றை வைத்துக் கொண்டு இன்றைக்கு நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அதிலே இரவு தொழுகைகளை தொழுகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இது குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் மாற்றமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் தான் தொழுகை எவ்வாறு தொழுக வேண்டும், ஐவேளை தொழுகை எவ்வாறு தொழுகணும் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டு இருக்கிறது. ஜனாசா தொழுகை எவ்வாறு தொழுக வேண்டும் என்று நமக்கு பாடம் நடத்தப்பட்டு இருக்கின்றன. கிரகண தொழுகைகள் இருக்கிறது, அந்த தொழுகைகளை எவ்வாறு தொழுக வேண்டும் என்பதற்கான வழிமுறை ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய வரிசையில்தான் பெருநாள் தொழுகை. வருடத்திற்கு 2 பெருநாள், ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். இந்த பெருநாளை நாம் எவ்வாறு தொழுக வேண்டும், இந்த பெருநாள் தொழுகையை எவ்வாறு நாம் நிலைநாட்ட வேண்டும், ஆனால் இன்றைக்கு எவ்வாறு நாம் தொழுது கொண்டிருக்கிறோம் என்பதையும் சிந்தனை செய்து பார்க்கணும். நபிவழி அடிப்படையில செய்யக்கூடியவர்களுக்கு இது புதிய விஷயம் அல்ல, அவர்கள் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இன்றும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்த எந்த அளவிற்கு மஸ்ஜிதுன் நபவி அதுல தொழுதா எத்தனை மடங்கு நன்மை? 1000 மடங்கு நன்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க இருந்தாங்க? அதே மஸ்ஜிது நபவியில தான் ஐவேளை தொழுகையை நடத்தினார்கள், தொழுதார்கள் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். ஆனால் அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெருநாள் தொழுகை என்று வந்துவிட்டால் 2 பெருநாள் தொழுகை, ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள், இந்த தொழுகை வந்துவிட்டால் 1000 மடங்கு நன்மை பெறக்கூடிய மஸ்ஜிது நபவியாக இருந்தாலும் கூட அந்த பள்ளிவாசல்ல தொழுக கூடாது, திடலுக்கு போயிடணும். இதுதான் நபி வழி. இதைத்தான் அல்லாஹின் தூதர் அவர்கள் நமக்கு தொழுது காட்டினார்கள். நம்மளை போல இன்றைக்கு சிலர்கள் இதற்கு ஒரு வாதம் வைக்கிறார்கள். என்ன தெரியுமா? ஐவேளை தொழுகைக்கு வர கூட்டம் போல பெருநாள் தொழுகைக்கு வரமாட்டாங்க, எனவே பள்ளிவாசல் பத்தாது, அவங்க திடல்ல போய் தொழுதாங்க என்ற ஒரு தவறான ஒரு வாதத்தை இன்றைக்கு முன்வைக்கிறார்கள். ஹதீசுகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஐவேளை தொழுகைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஆண்களை போன்று பெண்களும் வந்தார்கள் என்பதுதான் ஹதீஸ். இன்றைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் பொய் என்பதற்கு, தவறான வாதம் என்பதற்கு இதுவே மிகப்பெரிய ஒரு உதாரணம். இன்றைக்கு நம்முடைய காலகட்டத்துல ஐவேளை தொழுகைக்கு நாம் பள்ளிக்கு வருவதை போன்று அன்றைய காலகட்டத்துல நபி தோழர்கள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வராமல் இருந்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளையை போட்டாங்க பெண்களுக்கு, பெண்களே நீங்கள் இசா தொழுகைக்கு வருவதாக இருந்தால் நறுமணம் பூசிக்கொள்ளக் கூடாது. அந்த அளவிற்கு பெண்கள் ஐவேளை தொழுகையை பள்ளிவாசல்ல தொழுதாங்க. அந்த அளவிற்கு பள்ளிவாசலுடைய சிறப்புகளை அறிந்து வைத்திருந்தார்கள், தெரிந்து வைத்திருந்தார்கள், நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த வாதத்தை இன்றைக்கு முன்வைக்கிறார்கள். அன்னைக்கு அந்த பள்ளிவாசல் பத்தாத காரணத்தினாலதான் ரசூலுல்லாஹ் வந்து திடலுக்கு போனாங்க, இன்னைக்கு அந்த அவசியம் இல்லை, பள்ளிவாசல்லையே தொழுதுக்கலாம் என்று ஹதீஸிற்கு மாற்றமான ஒரு வாதத்தை வைத்து பள்ளிவாசல் அந்த பெருநாள் தொழுகையை தொழுகிறார்களே, இதற்கு ஹதீஸிலே ஆதாரம் இல்லை, இது நபி வழியும் அல்ல.
பெருநாள் தொழுகை என்பது திடல்ல தான் தொழுவணும் என்பது தான் அல்லாஹின் தூதர் அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறை. அதை நாம் பேணினால்தான் அந்த பெருநாள் தொழுகை கூட நன்மையாக ஆக்கப்படும். வருடத்திற்கு 2 பெருநாள் தொழுகிறோம், அந்த பெருநாளை கூட நாம் பள்ளியிலே தொழுதை வீணடித்து விடக் கூடாது. மத்த மத்த தொழுகை பள்ளியில மாற்றுகிறது அல்ல. 1000 மடங்கு நன்மை பெற்று தரக்கூடிய மஸ்ஜித் நபவியாக இருந்தாலும் கூட பெருநாள் தொழுகை அங்கே தொழுக வைக்கப்படாது. நபிகள் என்ன தெரியுமா, திடலுக்கு போகணும். முசல்லா என்று சொல்லக்கூடிய திடலுக்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வார்கள், அங்குதான் தொழுகை நிலைநாட்டுவார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இந்த பெருநாள் தொழுகையை கூட வீணடிக்கும் விதமாக பல்வேறு பள்ளிவாசல்களிலே தொழுகையை ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஊர்ல சில வருடங்களுக்கு முன்பாக மலை தொழுகை எங்க தொழுகணும், ரசூலா எங்க தொழுது காட்டினாங்க, திடல்ல, அதை நடைமுறைப்படுத்தினார்கள். ஆனா இன்னமும் கூட பெருநாள் தொழுகைக்கு திடலுக்கு வருவது என்பது அவர்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறது என்று சொன்னால் காரணம் என்ன தெரியுமா? நபி வழியை அதனுடைய சட்டத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ளாத ஒரு காரணம். முன்னோர்கள், மூதாதையர்கள், எங்களுடைய அறிஞர்கள், எங்களுடைய மூதாதையர்கள் சொல்லி காட்டியதைத்தான் நாங்கள் அப்படியே பின்பற்றி வருகிறோம் என்பதை இதன் மூலமாக அவர்கள் காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி வழியை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு காலகட்டத்திலும் பெருநாள் தொழுகையை 1000 மடங்கு சிறப்பு பெற்ற பள்ளிவாசலே ரசூலுல்லாஹ் தொழுகலன்னு சொன்னார். இன்றைக்கு நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுடைய நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மஸ்ஜித் நபவிக்கு சிறப்பு இருக்கிறது, நம்முடைய பள்ளிவாசலுக்கு என்று சிறப்புகள் இருக்கிறது. நம்முடைய பள்ளிவாசல்களை தாண்டி மஸ்ஜித் நபவிக்கு 1000 மடங்கு நன்மை பெற்று தருகிறது. அதிலேயே ரசூலுல்லாஹ் தொழுகலன்னு சொன்னா இன்னைக்கு நாம் பள்ளிவாசல போய் தொழுது கொண்டு இருக்கிறோமே, இது நபி வழி அல்ல என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பெருநாள் தொழுகைக்கு பெண்கள் வந்து தொழுகக்கூடிய ஒரு வழிமுறையை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உண்டாக்கினார். இன்னைக்கு அதற்கு சில பள்ளிவாசல்கள்ல தடை போடுகிறார்கள். பெருநாள் தொழுகைக்கு பெண்கள் வரக்கூடாது, குறிப்பாக திடலுக்கும் வரக்கூடாது என்று சகட்டு மேடைக்கு முன்னோர்கள் மூதாதையர்கள் காரணத்தை காட்டிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பெண்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க திடலுக்கு வந்து தொழுகை நிலைநாட்டுங்க என்று சொல்லும் பொழுது அவங்க கேட்கிறாங்க, ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹின் தூதரே, எங்களுக்கு உடுத்துவதற்கான ஆடை இல்லை என்று சொன்னால் என்ன செய்வது? அந்த அளவிற்கு அவர்களிடத்தில் ஆடையில் பஞ்சம் இருந்தது, உணவிலே பஞ்சம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல பல்வேறு பஞ்சத்தோடு இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க, தேவையோடு இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. அந்த அடிப்படையில அவர்கள் முழுமையான டிரெஸ் அணிந்து கொள்வதற்கு கூட இயலாதவர்களாக ஏழ்மையில் வாழ்ந்தவர்கள். நபி தோழியர்கள், அல்லாஹின் தூதர் அவர்களை பின்பற்றியவர்கள். அவங்க கேட்டாங்க, அல்லாஹின் தூதரே, நாங்கள் எங்களுக்கு ஆடை இல்லை என்று சொன்னால் என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது, உங்களுடைய தோழியர்களிடத்துல சகோதரிகளிடத்துல கடனாவது வாங்கி பெற்றுக்கொண்டு நீங்கள் திடலுக்கு வந்துடுங்க என்று சொல்லி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த நபி வழி இன்றைக்கு பேணப்படுகிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடலுக்கு வரும்பொழுது ஒரு வழியில வருவாங்க. இதை நம்ம முக்கியமா பேணணும். திடல் தொழுகை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது காட்டியது. அதை எந்த அளவிற்கு நாம் பேணுதலோடு அதனுடைய சட்டத்தோடு அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அதனுடைய முழு நன்மையை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கலாம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸல்லா என்று சொல்லக்கூடிய அந்த திடலுக்கு போவாங்க. போவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்திக் கொள்வார்கள். வீட்டில இருந்து கிளம்புறாங்கன்னு சொன்னா அந்த திடலுக்கு போறதற்கான ஒரு வழி ஒரு வழியா இருக்கும். அவர்கள் அந்த திடல்ல தொழுதுட்டு வீட்டிற்கு வருவதற்கான வழி வேறு வழியை ஏற்படுத்திக் கொள்வார்கள். போன வழியிலேயே அவங்க திரும்பி வரமாட்டாங்க. இதுவும் நபி வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதையும் நாம் பேணுதலோடு அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அதே போன்று நோன்பு பெருநாளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா சாப்பிட்டுட்டு தான் திடலுக்கு வரணும். நோன்பு பெருநாளை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டுட்டு திடலுக்கு வரணும். ஆனால் ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்த வரைக்கும் சாப்பிடாமல் தான் திடலுக்கு வரணும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பெருநாள்ல சாப்பிடாம தான் திடலுக்கு வருவாங்க. அங்க வந்து தொழுதுட்டு அதற்கு பிறகு குர்பானி கொடுத்ததற்கு பிறகுதான் அவர்கள் நியத்து வைத்த அந்த ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ குர்பானி கொடுத்ததற்கு பிறகுதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவார்கள் என்பதை புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு ஹுசைமா என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்ல 1426வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பு பெருநாளைக்கு வருவதை போன்று சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது. ஹஜ்ஜு பெருநாள்ல சாப்பிடாமல் தான் தொழுகைக்கு வருவாங்க. தொழுது முடித்ததற்கு பிறகு குர்பானை அடுத்ததற்கு பிறகுதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இதை நம்ம பேணுதலா அமைச்சுக்கணும். அதே போன்று நம்ம பல தடவை பெருநாள் தொழுகையில தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பல்வேறு அறிவிப்புகள் செய்தாலும் கூட இன்றைய அளவும் பேணப்படாத ஒரு செயல் என்னவென்று சொன்னால் சுன்னத்தான தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வரோம், காணிக்க தொழுகை இருக்குது, சுன்னத்து தொழுகை இருக்குது, நஃபிலான தொழுகை இருக்குது. இதெல்லாம் நம்ம தொழுகிறோம்னு சொன்னா இது ரசூல்லா நமக்கு கடமையாக்குனாங்க, நமக்கு வழிமுறை காட்டினாங்க. பள்ளிவாசலுக்கு வரீங்களா, ஃபர்லான தொழுகை ஃபஜரோ லுகரோ அசரோ மகரிபோ இசாவோ அது தொழுவதற்கு முன்பாக நீங்க சுன்னத்து தொழுகணும், பிறகு சுன்னத்து தொழுகணும். ஃபர்லான தொழுகை, அதாவது நஃபிலான தொழுகை, சுன்னத்தான தொழுகை உங்களுக்கு இருக்குது. இந்த சுன்னத்து தொழுகையை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபஜருடைய முன் சுன்னத்து, அதே போன்று லுகரு அசரு ஒவ்வொன்றுக்கும் முன் பின்னால் சுன்னத்துகள் இருக்கிறது, சுன்னத்தான தொழுகைகள் இருக்கிறது. ஆனா கடலுக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா சுன்னத்து தொழுகை தொழுக கூடாது.
அங்க அல்லாஹின் தூதர் அவர்கள் எப்படி தொழுதிருக்கிறாங்க? அவர்கள் முதலில் ஒரு நாளினுடைய ஆரம்பமாக ஃபஜ்ரை தொழுதுட்டாங்கன்னு சொன்னா அடுத்த கடலுக்கு வருவாங்க. அங்க வந்து அவர்கள் அந்த பெருநாள் தொழுகை மாத்திரம்தான் நிலைநாட்டுவார்கள். முன்னாடி சுன்னத்தோ பின்னாடி சுன்னத்தோ அவர்கள் தொழுக மாட்டார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு தொழுகையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக 7 மணிக்கு தொழுகைன்னு சொன்னா அதற்கு முன்பாக ஆண்களும் பெண்களும் சுன்னத்து தொழுகை நிலைநாட்டக்கூடிய நடைமுறை இன்றளவும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது நம்ம அப்படி தொழுக கூடாது. ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டல. வந்தமா நம்ம பட்டில அழகா உட்கார்ந்து நீங்க அதிகமான முறையில தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே இருங்க, தஸ்பீஹ் நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. இதைத்தான் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டினாங்களே ஒழிய நீங்க சுன்னத்து தொழுகையை தொழுகணும் அது நமக்கு வழிகாட்டல. அதையும் நம்ம பேணுதலா நம்ம நாளைய அந்த பெருநாள் தொழுகையில நம்ம பேணுதலா இருந்துக்கணும். மற்றவங்க தொழுகிறாங்க, நம்ம தொழுகாம உட்கார்ந்து இருக்கிறோமே, அதெல்லாம் கிடையாது. அவங்க தொழுதாலும் கூட உங்களுக்கு முன்னாடி அவங்க தக்பீர் கட்டிட்டாங்களா, தொழுது முடிச்சோன்னு சொல்லுங்க, இது நமக்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டல, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சொல்லுக்கு மாத்தமாக நீங்க செஞ்சிருக்கீங்க, இனிமே வரக்கூடிய பெருநாள்ல கூட இப்படி செஞ்சாதீங்கன்னு சொல்லி அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். சுன்னத்து தொழுகை என்பது பெருநாள் தொழுகையில கிடையாது. அதே போல அல்லாஹின் தூதர் அவர்கள் ஃபர்லான தொழுகைக்கு பாங்கு சொல்லுவாங்க, இக்காமத்து சொல்லுவாங்க, பிறகுதான் தொழுகை நிலைநாட்டப்படும். எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் எப்படி பாங்கு கிடையாது, இக்காமத்து கிடையாது. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு சிறப்பு உண்டு. நீங்க கிரகண தொழுகை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது வித்தியாசமா இருக்கும். ஜனாசா தொழுகை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கான வழிமுறை ரசூலுல்லாஹ் நமக்கு தொழுது காட்டியிருக்கிறாங்க. அப்படி இப்படிதான் தொழுவுன்னு சொல்லுறாங்க. அந்த அடிப்படையில் தான் பெருநாள் தொழுகை வருடத்திற்கு 2 வருஷம் தொழுகிற அந்த தொழுகையை கூட நம்ம கவனமற்றவர்களாக தொழுது விடக்கூடாது. ரொம்ப பேணுதலா இருக்கணும். அந்த தொழுகை என்பது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு பாக்கியமற்ற ஒரு தொழுகையாக இருக்கிறது. வருடத்திற்கு ரெண்டே ரெண்டு நாள் தான். அதை கூட சுன்னத்து தொழுவ, பாங்கு, இக்காமத்து, இன்ன பிற கூடுதல் என்று பேணுதல் என்று நாம உருவாக்கி கொண்டு செய்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது, நன்மையாக ஆக்கிக் கொள்ளப்படாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெருநாள் தொழுகையே அழகிய முறையில ரசூலுல்லாஹ் எப்படி தொழுது காட்டினாங்களோ அப்படி தொழுத சொன்னா நமக்கு நன்மை. அதை நம்ம பேணுதலா அமைச்சுக்குவோம். அதே போன்று கூடுதலாக இந்த ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்த வரைக்கும் நம்ம நிய்யத்து வைத்து அல்லது மாட்டிற்கு பங்காகவோ அல்லது நம்ம தனித்தனி முறையில தனிப்பட்ட முறையில ஒரு ஆட்டை கொடுத்து குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் இரையச்சம் தான். இரையச்சத்தை மாத்திரம்தான் அல்லாஹ் இந்த குர்பானியில எதிர்பார்க்கிறான். இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய நடைமுறையில இருக்கிறது பெரும்பான்மையாக சிலர்கள் விதிவிலக்காக இருந்தாலும் கூட பெரும்பான்மையாக இந்த இறைச்சி யாருக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது என்று கொஞ்சம் நாம் சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு பள்ளிவாசல்ல கூட்டு குர்பானி சேர்த்து அதுல 7 நபர்கள் சேர்த்து அதிலே அறுக்கப்படக்கூடிய இறைச்சிகள் என்பது முழுக்க முழுக்க நம்முடைய பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 500 குடும்பங்களுக்கு மேலாக ஏழைகளுக்கு அது விநியோகம் செய்யப்படுகிறது. கூட்டு குர்பானியில சேர்ந்த அத்துணை இறைச்சிகளும் ஏழைகளுக்கு கொண்டு சேர்க்கப்படும்.
அதுல தனித்துவமாக இன்னைக்கு நம்ம வீட்டுல குர்பானி கொடுக்கக்கூடியவங்க இருப்பீங்க. ஒரு ஆட்டை வாங்கி, ஒரு ரெண்டு ஆட்டை வாங்கி நீங்க குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்படி கொடுக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பெரும்பான்மையாக எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா எல்லாம் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவர் ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுப்பார். இவர் யாருக்கு கொடுப்பாருன்னு சொன்னா அந்த செல்வந்தரா பார்த்து, அவங்களுடைய சொந்தக்காரங்களா பார்த்து அந்த கறி போகும். விதி விலக்கு தான், எல்லாரையும் நான் சொல்லல. அவங்க ஒரு ஆடு வாங்கியிருப்பாங்க, அவங்க யாருக்கு கொடுத்து விடுவாங்க? கொடுத்தவங்களுக்கே மறுபடியும் அந்த பொட்டலம் போகும். ஏழைகளுக்கு போய் கொடுப்போம், எவ்வளவோ ஏழைகள் நம்மளுடைய ஊர்ல இருப்பாங்க, அவங்களுக்கு போய் கொடுப்போம், அப்படி கிடையாது. இந்த குர்பானில கூட பேணுதல், சொந்த பந்தத்தை பேணணும் மாற்று கருத்து இல்ல, உறவினர்களை அனுசரிக்கணும் மாற்று கருத்து இல்ல. இந்த குர்பானியிலையா, இறைச்சி கொடுக்கறது இல்லையா? இறைச்சி என்பது முழுக்க முழுக்க ஏழைகளுக்கு போய் சேரணும். இவங்க ஆட்டத்தை அவங்களுக்கு கொடுக்க, அவங்க ஆட்டத்தை இவங்களுக்கு கொடுக்க, இப்படித்தான் இப்படியே நம்முடைய குடும்பத்துக்குள்ளேயே தான் சுத்தி சுத்தி வருதே ஒழிய ஏழைகளுக்கு என்பது விதிவிலக்காக இருக்கிறது. நம்முடைய இரையச்சம் முழுக்க முழுக்க இந்த குர்பானியில அல்லாஹ் இடத்துல அதிகமான நன்மைகளை பெற்று தரணும்னு சொன்னா குடும்பத்துக்குள்ளேயே நான் குடும்பத்துக்கும் கொடுங்க, அதுக்கு குடும்பத்துக்கு கொடுக்காம அதுக்கு சண்டை போட்டு கிடக்க வேண்டியதில்லை. குடும்பத்துக்கும் கொடுக்கணும். குறிப்பா ஏழை எளியவர்களுக்கு அந்த வீட்டுல குர்பானி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருச்சா அவங்க வீட்டுல கொடுக்க வேண்டியதில்லை, ஏழைகளுக்கு போய் கொடுங்க. இயலாதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் அந்த குர்பானியினுடைய அந்த இறைச்சிகளை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதற்கான நன்மையை அல்லாஹ் மறுமையில தருவான். அந்த பேணுதலையும் குர்பானியினுடைய விஷயத்துல, இறைச்சி விநியோகத்தினுடைய விஷயத்துல இதையும் பேணுதலாக அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக ரப்புல் ஆலமீன் ஆக்கிக் கொள்வானாக. என்னுடைய முறை முதல் உரையை முடிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய மஸ்ஜிது நூர் பள்ளிவாசலின் சார்பாக வருட வருடம் வழக்கம் போல் பொது தெருவுல நம்ம பெருநாளை திடல் தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வருடம் சரியாக போன வருடம் போலதான் 7 மணிக்கு, சரியாக 7 மணிக்கு, காலையில் 7 மணிக்கு அந்த திடல் தொழுகை ஆரம்பமாகிவிடும். குறித்த நேரத்துல தொழுகை ஆரம்பம் ஆக இருப்பதால் எல்லாருமே 7 மணிக்குள்ள சீக்கிரமே வந்துருங்க. போன வருஷம்லாம் பார்த்தோம்னு சொன்னா தொழுகை ஆரம்பிச்சு முதல் ரக்காத்து ரெண்டாம் ரக்காத்து முடியிற வரை மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வருடத்துக்கு ஒரு நாள் தான் தொழுக போறோம். எவ்வளவு வேலை வீட்டுல இருக்கும் தான், அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இந்த 7 மணிக்கு தொழுகக்கூடிய அந்த தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் நீட்டி வச்சானா என்று சில பேர் நினைக்கலாம். எல்லாரும் கிளம்பி வரணும் என்று நாம் நினைத்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ரை தொழுது முடிச்சாங்கன்னா அடுத்தது அவங்க கடலை நோக்கி தான் போவாங்க. அந்த அளவிற்கு தான் அல்லாஹின் தூதர் அவர்கள் சூரியன் உதயமாகி முதல் வேலையாக 2 ரக்காத்து தொழுவாங்க, குர்பானி கொடுப்பாங்க, மக்களுக்கு விநியோகம் செய்வாங்க. நம்ம ஒவ்வொரு டெய்லி நம்ம அதை செய்ய போறதில்ல. வருஷத்துக்கு 2 நாள், அதுல ஒரு நாள் நம்ம ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாட போறோம். நாளைக்கு 7 மணிக்கு நம்ம பொது தெருவுல அந்த ஏற்பாட்டை நம்ம செஞ்சிருக்கிறோம். சரியாக 7 மணிக்கு ஆரம்பம் ஆக இருப்பதால் எல்லாருமே லேட் பண்ணாம சீக்கிரம் அந்த திடல் தொழுகைக்கு வந்துருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.